ஓ பேர் முருகானந்தம்.
பேரை சொல்லுங்க.
ம்.
நான் இப்படி வேலை செய்துட்டு இருக்கும்போது அத்திவாரம் பட்டிகையில் அங்கால இன்னொரு படியன் பட்டிக்கிட்டு இருக்க நான் கட்டிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
கட்டிக்கிட்டு இருக்கையில் அந்த குண்டு வெடித்து ரெண்டு கையும் ஒரு காலும் விழுந்தது.
எத்தனையாம் ஆண்டு?
ரெண்டாயிரம்
ரெண்டாயிரத்தி ஆறு கிளிநொச்சி திருநகர்.
ஆ, எந்த இடத்துல? ம்.
அதுக்கு பிறகு எங்களை வீட்டில் தம்பி ஏழு படிக்கிட்டு இருந்தவர்.
ம்.
அவர் தான் பிறகு எங்கள் குடும்பத்தை உழைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
அப்போ நாங்கள் மாடுகள், ஆடுகள், கோழிகள் மூன்று பிள்ளைகள், ரெண்டு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? ம். ம்.
அவை ஒரு ஆள் ஏழு, ஒரு ஆள் ஏழு படிக்கிறார்.
ரெண்டு கை கால் இல்லாம போனது?
காலும் ஒரே நேரமாக தான் இல்லாமல் போனது.
ம்.
பிறகு அவற்றை உழைப்பில் தான் நாங்கள் சென்றிருந்தது. மாடுகள், கோழிகள், ஆடுகள் இதில் இருந்தது.
ம்.
பிறகு இப்போ அந்த
நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கை இல்லாமல் போனது பிறகு இங்கே யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியா போய் நீங்கள்?
இல்லை இல்லை கிளிநொச்சி.
கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல் தான் இருந்தேன்.
கிளிநொச்சி ஆஸ்பத்திரி. ஆ.
மூன்றரை மாதம் இருந்தேன் ஹாஸ்பிட்டலில்.
ம்.
இருந்து தான் காயங்கள் மாற்றிக்கிட்டு வந்தது.
ம்.
வந்து அதுக்கு பிறகு வீட்டாக இருந்தது.
ம்.
பிறகு இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இடம்பெயர்வுகள் அதில் வந்துட்டுது.
ம்.
அதுகளோட நாங்கள் வந்து பெரிய கஷ்டப்பட்டு அங்கால போய் இங்கால போய்
இப்போ நீங்கள் கை இல்லாத நேரம், கால் இல்லாத நேரம் எப்படி இடம்பெயர்ந்து போனீங்க? எப்படி உங்களை கொண்டு சேர்த்தவங்க யார்?
எங்களோட பிள்ளைகள்லாம் தூக்கி கொண்டு போனது. செச்சரில் வச்சு தூக்கி கொண்டு போனது.
ம்.
அங்கால அப்புறம் மாத்திரம் தண்ணிக்களாலையும் பெரிய கஷ்டப்பட்டு தான் நாங்கள் தண்ணிக்கால தூக்கி தான் கொண்டு போனது.
ம். தண்ணிக்குள்ளால எப்படி போனீங்க? ம்.
காலெல்லாம் பெட்டெல்லாம் அறந்து பெரிய சிரமப்பட்டு பிள்ளைகள் தூக்கி தான் கொண்டு எனக்கு இந்த முகாமில் சேர்த்தது.
ம். ம்.
முகாமுக்கு போன பிறகு கால் நடக்க இயலாத புண்.
ம்.
பிறகு அங்கே இந்த ராமநாதன் பிறகு அங்கே இந்த நடமாடும் சேவை வந்தால் இதை போய் மருந்து எடுத்து ஒரு மூன்று நாலு நாளாக கால் போட்டு நடக்க இல்லாமல் இருந்தான்.
எந்த முகாமில் இருந்த நீங்கள்? ஆ, பிறகு? ம்.
மாவுக்கும் பெரிய கஷ்டப்படணுங்க. அம்மா வருத்தங்கள் வந்து அதுக்கும் கால் கட்டி காலெல்லாம்
ஆ.
ம்
அள்ளி போட்டுட்டு சம்பவத்துல எல்லாம் சலம் எல்லாம் கொடுத்தது.
ஆ, உங்களை பராமரிக்கிறது?
அவர்
பராமரிக்கிறது மனுஷிதான்.
ம். இப்போ நீங்கள் இடம்பெயர முதல் வீட்டில் மாடு கோழியெல்லாம் இருந்தது.
ஓ
வாழ
திரும்ப அதை இப்போ வரும்போது?
வரும்போது ஒன்றும் இல்லை,
ஒன்றும் இல்லை,
ம்.
எங்களுடைய சொத்து ஒன்றும் இல்லை, எல்லாம்
மாடுகளும் பிடிக்கல.
ஆ.
எல்லா மாடும் தேடி பார்த்தோம். அஞ்சு மாடு இப்போ பிடிச்சிருந்தாலும் பால் இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது ரூபா விற்கிது. பாலை விற்றாலே வேணாம்.
ஆ, எத்தனை மாடு வச்சுருந்தீங்க?
அஞ்சு
அஞ்சு மாடு வச்சுருந்தாங்க, இப்போ ஒரு மாடும் இல்லை.
ம். இப்போ என்ன தந்தவங்க அவங்க அந்த மாடு இல்லைன்னு சொன்னதுக்கு?
எல்லாம் பதினஞ்சு கொண்டது,
இதே டிஎஸ் ஆஃபீஸால் பதிஞ்சு.
ஜிஎஸ்ஓசால பதிஞ்சிருக்கணும், எங்களுக்கு ஒன்றும் தரையில்லை.
ஒன்றும் இன்னும் தர இல்லை.
ம்.
நிவாரணம் தர
அந்த மாடு நீங்கள் தேடி பிடிக்கவும் இல்லை?
ஓ அது
இல்லை, ஒரு இல்லை. தேடி பார்க்குறோம்.
ம்.
அது கல்லை கொண்டு போயிட்டணுமோ இல்லை அது வெளியில அம்பிட்டு செத்துதோ தெரியாது.
செல்லடியில் செத்துட்டுதோ தெரியல.
கோழி எத்தனை கோழி இருந்தது?
கோழி ஒரு ஐம்பது கோழி கிட்ட வளர்த்தனா வீட்டையே வருவேன்.
ஐம்பது கோழிக்கிட்ட
முட்டைக்கு சாவல்களுக்கு விற்பேன்.
ஆ.
வாழைக்குள்ள அந்த வா கடைக்கார ஐயாட்ட போய் சொன்னா பதினஞ்சாம் தேதி வந்து வெட்டி கொண்டே போவேன்.
அவர் வந்து வட்டி கண்டு போயினோம்.
நான் போய் காசை வண்டி சாமான் வண்டி சமைப்பேன்.
ஆ.
வாட்டப்பமெல்லாம் இருந்தது கேட்டால் இப்போ ஒன்றும் இல்லை,
ம்.
ஒன்றும்
இப்போ இங்கே மீள் குடியேற்றப்பட்ட எவ்வளோ காலம்?
இப்போ ஒரு பங்குனி மாதம் அஞ்சாம் தேதி வந்தேன் நான்.
ம். ம். வந்த அப்புறம் என்ன உங்களுக்கு கிடைச்சது நிவாரணம்?
எங்களுக்கு நிவாரணம் தந்தவை தகரங்கள் தந்தவையல்.
நிவாரணம் தான் கிடைக்குது.
ம்.
மற்றது அந்த டிஆர்சி என்ற சும்மா கொஞ்சம் சாமான்கள் ஒரு ரெண்டு ஒரு வாளி வாங்கி வந்துச்சு
அந்த வாலிபம் பட்டி அது
ம்.
சமைக்கிறதுக்கு.
ம்.
இப்போ இப்போ சரியான கஷ்டம்தான். பிள்ளைகள் படிப்பு செலவு.
இப்போ எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு மூன்று பிள்ளைகள்.
ம்.
மற்ற ஓயல இரண்டேக வகுப்புகள் டியூஷன் காசுகள் எல்லாம் பெரிய கஷ்டம்.
யார் ஓயல் ஏழு படிக்கிறது?
மகள் மகன் கூலி வேலை, ரெண்டு மகள் மேலும் படிக்கணும்.
ஆ.
மூத்த மகள் ஏழு படிக்கிறான், மற்றவ ஓயல் படிக்கிறான்.
ம். எந்த ஸ்கூல்?
அங்கே வவுனியாலாம் படிப்பீங்க படிக்கணும், பூந்தோட்டம் மகாவித்தியாலம்.
ம். ஆ.
டியூஷன் டியூஷனுக்கெல்லாம் நான் பெருசாக விடுறேன். நாங்கள் தெரியும் தானே வவுனியாவில் டியூஷன் ஃபீஸுகளெல்லாம் சரியான காசு.
சரியான காசுங்க.
ஓ.
பெரிய அவரும் கூலி வேலை செய்து இனி இனி கொப்பியல் அது தெரியாத வேண்டிய செலவு.
இப்போ உங்களோட மகனோட உழைப்புல தான் உங்களோட குடும்பம்
மகன் பதினெட்டு வயதிலேயே குடும்ப பொறுப்பை எடுத்துட்டார்.
குடும்பம் போகுது.
ம். அப்பா கால் கையில்லா போனது அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கையில்லா போனது பிறகு அந்த நேரம் உங்களுக்கு இங்கே உதவி கிடைக்கலையா?
முதலோ ஒரு
ஓ.
ஓ, எங்கள் ஒரு உதவியும் இல்லை எங்களுக்கு.
உதவியும் இல்லை எங்களுக்கு. அப்போ இவைதான் இருந்தவை எல்லாம் பதிவினம் கொள்வினம் ஒரு ஒன்றும் இல்லை.
ஓ. ம்.
எல்லாம் பதினஞ்சு போயிடும், ஒன்றுமே எங்களுக்கு தரையில்லை.
ஆ. இப்போ எந்த ஸ்கூலில் படிக்கிறவங்க உங்களோட பிள்ளைய?
இவ வவுனியா பூந்தோட்டம் மகாவித்தியாலம் வவுனியா இல்லை, அவை அங்கேயே படிக்கணும்.
எந்த? இப்போ நீங்கள் இடம்பெயர்ந்து போனதோட அங்கே
ஓ, அங்கே
ஓ, அங்கே சேர்த்தனா அங்கே பூந்தோட்டத்தில் எங்கள் வேணும் சொந்தக்காரோட இருக்கணும், அங்கே இருந்து
அங்கே எங்கே இருந்து தங்கி வந்து படிக்கிறாங்க?
படியாங்க.
படிக்கிறேன்.
இப்போ அவங்களோட செலவு
தம்பி தான் உழைச்சி.
சிலவா தான் தம்பி தான்.
நீங்கள் இங்கேருந்து அனுப்புறது?
ஓ, இங்கே இருந்தாலே அவரும் அங்கே தான் கூலி வேலை
இல்லை, தம்பியும் அங்கே தான் வேலை செய்யும்.
ஆ.
செய்கிறார். அங்கேயே வச்சு தம்பி தானே பார்த்துக்கொண்டு. நாங்களும் இப்போ இந்த வீடுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லி வீட்டு திட்டாங்களா இங்கே வந்திருக்கிறோம்.
ஆ, இப்போ நீங்கள் இடம்பெயர்ந்து போய் போனதோட அங்கே நீங்கள் ஸ்கூலில் சேர்த்துட்டீங்க பிள்ளைய.
ஓ, சேர்த்துட்டேன். ஓ, தம்பியும் அங்கே வேலை செய்கிறார் தானே.
ஆ.
அவர் ஒரு ஆள் பார்க்கத்தானே வேணும். ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், அப்போ கஷ்டம் இல்லை.
ஓ. ஓ.
அவைய தனியாக விட்டு துணையாக இருக்கிறார் தம்பி.
அவர் தான் வாங்க இப்போ துணை. என்ன என்ன தொழில் செய்கிறார்?
தம்பியோ சும்மா அவர் என்ன மேசன் மேரோட கூலி வேலையில் அதில் தான் போகிறேன்.